Hi friends, welcome to Jaya's Garden. உங்ககிட்ட காமிக்காமல் வேக வேகமாக ஒரு நாலஞ்சு பீக்கங்காவை பறித்து இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் அப்படியே ஒரு கேட்ச் போட்டு பக்கத்தில் கொடுத்தாச்சு. அவங்களுக்கு பீக்கங்காய் வேணுமாமா அப்படின்னா, வேணும்க்கா, ஐயோ இந்த பீக்கங்காய் நிறைய பீர்க்கங்காய், நாட்டு பீர்க்கங்காய் ரொம்ப நல்லா இருக்குங்கக்கா அப்படின்னு சொல்லிச்சு. வேக வேகமாக சேரை போட்டு பறித்து இங்கேருந்து தூக்கி போட்டு கேட்ச் பிடிச்சி அனுப்பி விட்டாச்சு அந்த தங்கையை. என்னென்னா உங்ககிட்ட அதை அவசரமாக கொடுக்கும்போது, அதுவும் இங்கேருந்து நாங்கள் கேட்ச் போட்டு பிடிக்கும் போதெல்லாம் கேமரா எடுக்க முடியல. ஸோ அதனால் உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு நாலஞ்சு பீக்கங்காய் பறித்து பக்கத்தில் மாடி விட்டு மாடி தாவி நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ கீழே இறங்கி போய் வீடு வீடாக கொடுக்குறது அதெல்லாம் எனக்கு முடியாதுங்க. நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். எனக்கு ஒரு மாதிரி இருக்கும் வெளியில் போய் போய் அது பண்ணுறதுனால. அதனால் இந்த வீட்டுக்கு இந்த பக்கம் இருந்து கேட்ச், அந்த வீட்டுக்கு அந்த பக்கம் இருந்து கேட்ச், அப்படியே வெளியில் வாசல் யாராவது கேட்கும்போது பேசுறதுக்கு வந்தால் அப்படின்னு கொடுக்குறது தானே தவிர மற்றபடி நம்ம உள்ளே வந்துட்டோம் ஸ்கூல் விட்டு அப்படின்னா வேலை சரியாக இருக்கும். அப்புறம் நம்ம வெளியே ஸ்கூலுக்கு போகும்போது தான் போவோமே தவிர போய் நம்ம பேச வைக்க அது மாதிரிலாம் டைமே கிடையாதுங்க. ஸோ பார்க்குறவங்களுக்கு அருகாமையில் நம்ம ஷேர் பண்ணிடுவோம். விரும்பி கேட்குறவங்களுக்கு தொடர்ந்து நம்ம கொடுத்துருவோம். ஆனால் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறது. ஓகே, நீங்கள் எந்த மாதிரி ஷேர் பண்ணுறீங்க பக்கத்தில் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேங்களா? இன்றைக்கி தான் கொஞ்சம் வெயில் எட்டி பார்க்குறாங்க. ஸோ கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. நம்ம செடிங்கள்லாம் ஓரளவுக்கு இதுவும் தேவை தானே, மழை மட்டும் இல்லை வெயிலும் தேவை. ஸோ வெயிலுக்கு கொஞ்சம் இன்றைக்கி பிக்கப் ஆகி நல்லா வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு நான் வெயிலை ரொம்பவே ஈகராக வரவேற்றிருக்கேன். என்னுடைய குழந்தைகளாகிய இவங்களும் ரொம்ப நல்லா, என்ன சொல்கிறது, ரொம்ப அழகாக வரவேற்றுட்ருக்காங்க அப்படிங்கிறது பார்த்தாவே தெரியுது. Okay, bye.